படத்தை டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டராக அதில் நடிப்பார். அதில் ஹீரோ வந்து பிரபு, ஹீரோயின் வந்து இந்த இவங்க சாதனா நினைக்கிறேன், அவங்க இருந்தாங்க. கேமரா வந்து எங்கள் பாஸு. அதாவது ஒரு படம் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த கதை. அதில் டைரக்டராக sivaji சார் நடிப்பார். கேமராமேனாக எங்கள் பாஸு ஜிஆர் நாதன் இருப்பார். அது படத்துலேயே ஷூட்லேயே இன்னொரு கேமரா இன்னொரு கேமரா நாங்கள் எடுப்போம். இந்த sivaji சாரு கேமராமேன் எல்லாம் இருக்கிறதெல்லாம் இன்னொரு கேமரா நாங்கள் எடுப்போம். அதனால் அந்த வேலை என்கிட்ட கொடுத்ததுனால நான் நான் இருக்க மாட்டேன் அந்த படத்தில் அந்த ஷார்ட்ல. ஆனால் எங்கள் எங்கள் குருநாதர் sivaji சாரு எல்லாம் இருப்பாங்க அந்த கதையில். ஒரு ஒரு டைரக்டருக்கு என்ன வேலை, டைரக்டர் எப்படி செய்கிறாரு, என்ன என்ன பண்ணுறாரு, அந்த வியூ பாயிண்டர் வச்சு பார்க்கறது, அந்த ஷார்ட்டை எப்படி வைக்கிறது, என்ன அதெல்லாம் அந்த படத்தில், அந்த சாதனைன்ற படத்தில் அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. அந்த கதை அந்த மாதிரி கதை.